Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு கணிதம் இதோட மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இது 2024 நடந்த ப்ரீவியஸ் இயர் நடந்த கொஷின் பேப்பர். ஸோ எந்த கொஷின் பேப்பரை பார்த்தோம் அதை மட்டும் படிச்சுட்டு போகாதீங்க. அது எந்த வீடியோ பார்த்தாலுமே சரி, அது 2025 கொஷின் பேப்பர்னே போட்டிருந்தாலும் அந்த மாதிரி பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து ஏன்னா எல்லாமே ஒரு மாடல் கொஷின் பேப்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போயிட்டு அது வரலன்னா அப்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லா கொஷின் பேப்பரும் மாடல் கொஷின் பேப்பராக எடுத்துக்கோங்க. ஓவரால் 100 மார்க்ஸ், இதில் 14 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்ஸில் கவர் ஆகும். அந்த 100 மார்க்ஸில் நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது ஃபஸ்ட்டு 14 வந்து எல்லா சாப்டர் வைஸ் எண்டில் இருக்கக்கூடிய 1 மார்க் மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த கொஷின்ஸை ஃபுல்லாகவே படிச்சிருங்க. அந்த சாப்டரில் இருக்கக்கூடிய கடைசி பயிற்சியில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரவாக பார்த்துருங்க. பார்த்த பிறகு அடுத்து கிராஃபு, ஜாமெட்ரி, வடிவியல் இருக்கும் இல்லையா, அந்த ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி அது வந்து 8 மதிப்பெண், 8 மதிப்பெண், 16 மதிப்பெண் இருக்கும். ஸோ 14 + 16 வந்து நமக்கு 30 மார்க்ஸ் வந்து 1 மார்க்ஸில் கவர் ஆகுது. ஸோ அதனால் அந்த 30 மார்க்ஸ்க்கு நீங்கள் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தது வடிவியலுக்கு போயிடுங்க, ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி. நெக்ஸ்ட்டு வந்து கிராஃப், இது முடிச்சிட்டிங்கன்னா 30, அதாவது 100க்கு 30 மார்க்ஸ் நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. அதுக்கு அடுத்து சாப்டர் வைஸ் இருக்கக்கூடிய 2 mark questions, 5 mark question, எந்தெந்த கொஷின்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக தரோவாக பாருங்கள், சரிங்களா? இப்போது அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் 2 மார்க் கொஷின் எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும். இதில் பார்த்தீங்கன்னா 28வது வந்து கட்டாய வினா. அப்போ அந்த மாதிரி கட்டாய கம்பல்சரி கொஷின் வந்ததுன்னா அதை வந்து நம்ம சாய்ஸில் வந்து ஸ்கிப் பண்ண முடியாது. ஸோ இதில் 2 மார்க் கொஷின்ஸில் எதெல்லாம் ரிப்பீட்டடாக நம்ம வந்து இம்பார்ட்டன்ட்னு மார்க் பண்ணியிருக்கோமோ அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துருங்க. இதே மாதிரி வடிவியலிருந்து வந்திருக்கு. அல்ஜிப்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர், அதை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு ரோம நம்பர் 3 பார்த்தீங்கன்னா எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும். வினா எண் 42க்கு கட்டாயமாக விடையளிக்கவும், ஓகேங்களா? ஸோ இது 5 மார்க் கொஷின்ஸாக. So chapter wise, exercise wise நமக்கு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் எதெல்லாம், அதாவது நீங்கள் கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா, வித்தவுட் சாய்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்லாமே வந்து வித்தவுட் சாய்ஸில் எழுதி பார்த்தீங்கன்னா வந்து அப்போ அந்த கொஷின் பேப்பர் ஃபுல்லாகவே நீங்கள் இன்னொரு டைம் கொடுத்தாலும் அது ரெடியாக இருப்பீங்க நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு. சப்போஸ் அதில் சாய்ஸில் ஏதாவது தெரியல அப்படின்றத விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அது எக்ஸாமுக்கு வந்தாலும் கஷ்டம். ஸோ அதனால் வித்தவுட் சாய்ஸில் எழுதி பாருங்கள். சப்போஸ் நான் வந்து எனக்கு இது தெரியுது, இது தெரியலையா அந்த கொஷினை அப்போவே ஸ்டாப் பண்ணிவிட்டு அது எந்த எக்ஸசைஸோ அதை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து வந்ததுனாலும் நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லா சம்ஸும் நீங்கள் தரோவாக பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு கொஷின் பேப்பர் எடுத்தாலுமே நீங்கள் வித்தவுட் சாய்ஸில் ரெடி பண்ணுற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மினிமம் ஒரு 7 கொஷின் பேப்பர், நீங்கள் மினிமம் 5 கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் மாடல் கொஷின் பேப்பர் ரிவிஷனுக்கு.
மேம் நான் 5 ஆல்ரெடி முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க 8 to 10 target வச்சுக்கோங்க. சென்டம் வேணும் அப்படின்றவங்க 8 முதல் 10 மாடல் கொஷின் பேப்பர் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100 எடுக்கலாம் நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ரோமன் நம்பர் 4ல் அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. 2 into 8 வந்து 16 மார்க்ஸ். ஸோ இதுதான் நான் சொன்ன வந்து ஜாமெட்ரி, ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இது ரெண்டுத்தில் அனைத்து வினாக்களுக்கும் ரெண்டு கொஷினுமே வந்து ஜாமெட்ரியிலேருந்து கேட்டிருக்காங்க, இன்டர்னல் சாய்ஸ் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அல்லது அப்படின்ட்டு. ஸோ இந்த ரெண்டுமே வந்து அழகாக 16 மதிப்பெண் எடுக்கிற அளவுக்கு நம்மளோட ப்ரிப்ரேஷன் இருக்கணும். ஏன்னா வந்து நமக்கு இருக்கக்கூடிய சாப்டர் வந்து அதாவது ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் 1 or 2 exercise இருக்குங்களா, அதில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சம், எக்ஸசைஸ் சம் நமக்கு 16 மார்க் கிடைக்குதுன்னும் போது அந்த ரெண்டு எக்ஸசைஸில் நான் ஃபுல்லாக தரோவாக இருக்கிறதுல ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதனால் அந்த 16 மார்க்ஸை நம்ம கண்டிப்பாக லூஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எய்மோடு நீங்கள் அதை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அப்போது 16 + 14 30 மார்க்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின் முடிச்சிங்கன்னா ஃபைனலாக ரிமைனிங் கொஷின்ஸ் இந்த மாதிரி பிளான் பண்ணி படிங்க. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.